அட, தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்ச இந்த ஒரு வாரிசு நடிகைக்கு கூடிய சீக்கிரம் டும் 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 தாங்க. தென்னிந்திய தமிழ் சினிமால ஒரு முக்கிய ஹீரோயினா வலம் வந்துட்டு இருக்க கூடியவங்க தான் வரலட்சுமி சரத்குமார். தமிழ் சினிமால ஹீரோயினா மட்டும் இல்லாம பர்ஃபெக்டான வில்லி கதாபாத்திரத்திலயுமே தன்னோட நடிப்பு திறமைய பயங்கரமா காட்டியிருப்பாங்க. முக்கியமா சர்க்கார், சண்டைக்கோழி டூ இந்த படங்கள்ல சும்மா ஆடியன்ஸை மிரட்டி விட்டுருப்பாங்க. இந்த சுச்சுவேஷன்ல ரீசெண்டா இவங்களுக்கு engagement முடிஞ்சிருக்கு. இவங்களுக்கும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபரான நிக்கேலாய் சச்தேவ் அப்படிங்கிறவங்களுக்கு தான் engagement நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட பதினாலு வருட பழக்கம் இருந்திருக்கு. ஆனா இப்போ ரீசெண்டா தான் பெற்றோர் சம்மதத்தோட பிரம்மாண்டமா இவங்களுடைய engagement நடந்திருக்கு. ஒயிட் கலரை தீமா வச்சு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஒயிட் அண்ட் கோல்டன் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு மணமக்களை வாழ்த்துற மாதிரியும் ஃபேமிலியா பிக் எடுத்திருக்காங்க. இந்த போட்டோல சரத்குமார், வரலட்சுமி சரத்குமார், ராதிகா சரத்குமார் அண்ட் வரலட்சுமி அவங்களுடைய அம்மா சாயா சரத்குமார் இவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல காதலே வேணாம் அப்படின்னு ரொம்பவே பிடிவாதமா இருந்த இவங்க ஆரம்ப காலகட்டத்துல சங்கர் அவருடைய பாய்ஸ் மூவிலையும் காதல் திரைப்படங்கள்லாம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும்போது தன்னுடைய அப்பா பேச்சை கேட்டுட்டு நடிப்புக்கு நோ சொல்லியிருக்காங்க வரலட்சுமி சரத்குமார். இந்த சுச்சுவேஷன்ல வரலட்சுமி சரத்குமார் அவருடைய engagement ஆன சச்தேவ் அவருக்கு ஆல்ரெடி marriage ஆயிருக்கு அப்படின்னும், முதல் திருமணம் விவாகரத்துல முடிஞ்ச நிலைமையில இவங்களுக்கு பதினைந்து வயதுல ஒரு மகள் இருக்கா அப்படின்னும் அந்த ஒரு போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.